அதுக்கு ஒரு தனியாக டிபார்ட்மெண்ட் திறந்துருக்கிறாங்க. அதில் ஒரு மந்திரி ஒருத்தன் போட்டிருக்காங்க டெல்லியில். அவன் தஞ்சாவூரை வந்து பேசிட்டு போயிருக்கான். சர்வதேச விஞ்ஞானிகள்லாம் கூடியிருந்தாங்களாம் மூணு நாள். அது தொடக்க விழாவில் பேசிட்டு போயிருக்கான். என்ன பேசிட்டு போயிருக்கான்னா, இந்த நெல் வகையில் நெல்லில் அரிசியில் மட்டும் பத்து வகையான பண்டங்கள் செய்யலாம், ஃபுட் ப்ராசஸிங். அதில் செஞ்சு விட்டாக்கா என்ன செய்யலாம்னா, விவசாயிக்கு கூட பணம் கொடுக்கலாம். இப்போ பணம் பத்தலைன்னு தானே வருத்தப்படுறாரு, கூட கொடுக்கலாம். அவர் மட்டும் தரமானதாக உண்டு பண்ணி கொடுத்துட்டாருன்னா அந்த பா ப்ராசஸ் பண்ணுவாங்க, பத்து வகையான பண்டங்கள் பண்ணிடலாம். அப்போது நம்ம இதை விஞ்ஞானிகள் இதில் கவனம் செலுத்தணும், இதுக்காகவே அந்த டிபார்ட்மெண்ட் வேலை இருக்குன்னு சொல்லிட்டான். அப்படின்னா என்ன பண்ண போகிறாங்கன்னா, இந்த மாதிரி விளைஞ்சதெல்லாம் கம்பெனிக்காரன் வாங்கிட்டு அதை டப்பாவில் அடைச்சிருவான். ஒன்றுமே கிடைக்காது. டப்பாவில் அடைச்சி பதுக்கிக்குவான், எல்லாத்தையும் பதுக்கிடுவான். அதுக்கு நிறைய இப்போ கோடிக்கணக்கில் நம்ம பணத்தில் மானியம் ஒதுக்கியிருக்காங்க அந்த தொழில் செய்கிறவனுக்கு. அதில் உணவு மந்திரியோட மகா ஒருத்தி. சரி சார். ஆகையினால இதில் கட்டாயம் இதை செஞ்சு முடிச்சிடுவாங்க. மக்கள் மத்தியில் உணவையே கண்ணில் காட்ட மாட்டாங்க. உணவு இல்லையே இல்லையேன்னு தவிக்கிறாங்க பாருங்க. அப்போ விலையை ஏற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் சூப்பர் மார்க்கெட்டு, அதுக்கு பேர் ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை, எல்லாம் கடையெல்லாம் போயிட்டே இருக்கு. இவ்வளவு பெரிய ஒரு எதிர்காலம், மோசமான எதிர்காலம் இருக்குது பாருங்க. அதை பற்றி நீங்கள் யாரும் நினைக்கவே இல்லை. ஏன்னா வெளிப்படையாக எதையும் சொல்கிறதே இல்லை. அவ்வளோ பெரிய ஜனநாயக நாடு இது. அப்போ தெரியும் உங்களுக்கு டெமோக்ரஸி is by the பஃபலோஸ்ன்னு தெரியும். எதையுமே வெளிப்படையாக சொல்கிறதே கிடையாது. நம்ம கிடைக்கிற துண்டு துண்டு செய்திகளை ஒன்றா இணைச்சு பார்த்தீங்கன்னா இது தெரியும்.